ஓம் நமோ வெங்கடேஷாய. மலையப்ப சுவாமி மாட வீதி உலா முடிச்சு கோயில் உள்ள போறார். கீழ் திருப்பதியில் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸில் கொடுத்தது. சாயந்தரம் அஞ்சு மணி போல் தீந்துருச்சு. ரெண்டரை மணி போல் நாங்கள் அந்த சைட் கிராஸ் பண்ணோம். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஸ்ரீவாரிமேட்டில் கொடுக்கக்கூடிய திவ்யதர்ஷன் டோக்கன் பூதேவி காம்ப்ளெக்ஸில் அவைலபிளாக இருந்தது. டோக்கன் வாங்கிட்டு வர்றது தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா நல்ல க்ரௌட் இருக்குது திருமலாவில். டைரக்ட் சர்வதர்ஷனம் இருபதுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆகலாம் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக க்ரௌடு. நாங்கள் மலை ஏறி எங்களுக்கு அலாட்டான கெஸ்ட் ஹவுஸ்க்கு வரத்துக்கே ரொம்ப டிலே ஆயிடுச்சு இன்னைக்கு. ஒன்று ரெண்டு தூரலோட வெதர் ரொம்ப நல்லா இருக்கு. அங்க பிரதட்சணம், தரிசன டிக்கெட், சத்துர்மாச சங்கல்பம் ஜிஆர் மட்டில் நாளைக்கு ஜிஆர் சுவாமியை பார்க்கறதே ரொம்ப விசேஷம். அவங்க மாட வீதியில் காலையில் வராகசுவாமி கோயிலுக்கு போவாங்க ஜிஆர் மட்லேருந்து. ஸோ மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டி போல் இருந்தோம் அப்படின்னா தூரமாக இருந்து பார்த்தாலுமே அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்.
பிரம்மோற்சவத்துக்குண்டான பிரம்மரதம் வெளியில வச்சிருக்கிறாங்க, ரெடி பண்றதுக்கு போல இருக்கு. ஹெவி மழையெல்லாம் இல்லை, ஆனாலும் ஒன்று ரெண்டு தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு. முந்நூறுபா தரிசனம் வர்ச்சுவல் சேவா தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகலாம். டோக்கன் தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆகலாம். வீக்கெண்டு க்ரௌடு திருமலால சூப்பராகவே இருக்குது. காலையில் கல்யாணோற்சவம் திரு திருச்சானூர்லேயுமே நல்ல க்ரௌடு இன்னைக்கு. ஸோ க்ரௌடை பார்த்துட்டு தான் இன்ஸ்டண்ட்டாக ஆஃப்லைனில் கல்யாணோற்சவம் டிக்கெட் எடுத்துக்கிட்டு தாயாரோட கல்யாணோற்சவம் சேவை பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. தாயார் இன்னைக்கு மூலவர் நல்லா அர டார்க் பச்சை இல்லை அரக்கு வஸ்திரம்.
ఏనుగు ఏనుగు వస్తుంది. ఎలిఫెంట్.
ஆ ஆ ఉన్నారు. தூரல்ல வெயிலானா நல்லா பளிச்சுன்னு தெரியுது. அடிக்கல, வெயில் அடிக்கல, பட் பளிச்சுன்னு சூரியன் தெரியுறார். டிடிடிலேருந்து வேற எந்த அப்டேட்ஸ் இருந்தாலும் ஷேர் பண்றேன். S S B lifestyle, S S B Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் ஷேர் பண்ணுறதை நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோக்கன் வாங்க போகிறதா இருந்தால் மத்தியானம் பன்னெண்டு மணி போலெல்லாம் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன்னா மூன்று இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு இடத்துலையோ ஆதாரோட, திவ்ய தர்ஷன் டோக்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸில் வெயிட் பண்ணுங்கள். ஸோ that ஷியூராக டோக்கன் கிடச்சிரும். டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக பக்தர்கள் இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு, ஓவர் க்ரௌடாக இருக்கிற மாதிரி.
Thank you.